ஐயாரே வாரும் ஐயா, பெருமையில் மிகுந்த ரத்த பீடத்தில் அமருவீரே. வருக வருக வருக. தானவர் குலத்தின் குரு, எங்கள் குருவன பிள்ளையாக விளங்கக்கூடிய சண்டாமார்க ஐயரே வருக வருக. பெருமையில் மிகுந்த நவரத்னம் அமைத்த சிம்மாசனத்தில் அமர்க அமர்க.
சகல மௌன சத்யேஸ்வர ஆசீர்வாதம் முதலும் வரை வேதமதில் ஆதியாய் நின்ற பரிபூரண ஆசீர்வாதம். கனக மத்திய உலக புகழும் கீதன் கனகரே ஆசீர்வாதம். கீழம் ஒண்ணி மகுட வத்தனே திருடேஸ்வர ஆசீர்வாதம். என அழைத்த விவரம் தன்னை உணர்த்தி கவரம் எங்கும் புகழ் சத்யேஸ்வரா இரண்யேஸ்வரா எங்கும் புகழ். உன்னை விட எதி ஊர இது ஒருவர் உண்டோ கனதவ உடத்த தன்னை மனந்தினமும் கொண்டோ கருணையோடு இந்த தரணை மூன்று கருணமென கொண்டு பூபதி காசிபர் மகிழ் சூதனே கணப்ப போகும் கருணகர பாதனே வாசில மகுட வந்தன கிரீடம் பகிருமா யாதமய கழிக்கும் யாதமய கழிக்கும் இந்த கோடி பிரதாப தினமும் அனைவர்கள் தினமும் அனைவர்கள் நினைவில் குடிகொள்ளும் கடமை திருமண சகல புவன யோக மேன்மை மிகுந்த
சண்டாமார்க ஐயரே, என்னுடைய மகனுக்கு உன்னை குருவென நியமிக்கலாம் என்ற எண்ணத்தை கொண்டுள்ளேன். உங்களுக்கு ஏதாகிலும் இதில் வெறுப்பு இருக்கிறதா? எனக்கு விருப்பம்.
எனக்கும் விருப்பம்.
சபாஷ். என்னுடைய மகனுக்கு நீங்கள் குருவென அமைய உங்களுக்கு பூரண சம்மதம்.
ஆமாம், சம்மதம்.
தடையொன்றும் இல்லையே.
இல்லை.
குழந்தாய் பிரகலாதனா,
அப்பா.
நமது கொலு முகப்பில் குருவானவர் வந்திருக்கிறார். வாத்தியார் அவர் போய் நமஸ்காரம் பண்ணிக்கோ.
சுவாமிகள், அடியேன் அநேக கோடி ஆசீர்வாதம் மங்களாய் பவந்து.
வாத்தியார் பிடிச்சிருக்காரு அவனுக்கு?
நன்னா இருக்கார்.
சபாஷ். குழந்தை பிடிச்சிருக்குதா உங்களுக்கு?
அப்படி இருக்கிறது.
ஏன்னா முகத்தை பார்க்கும் பொழுது சிலர் முகத்தை பார்க்கும் பொழுது விருப்பம் இருக்கும், சிலரை பார்க்கும் பொழுது வெறுப்பு இருக்கும். என் மகன் முகத்தை பார்க்கும் பொழுது வெறுப்பு இருக்கிறது
இல்லை, விருப்பம் தான் இருக்கிறது. ராஜா வீட்டு பிள்ளை ஆயிட்டு
அப்படியே இருந்தாலும் வெளியே சொல்ல முடியாது.
சொல்ல முடியுமா பின்ன?
கரத்தை தான். இதுவரையிலும் என்னுடைய மகனாக இருந்தான்.
ஆமாம்,
இன்று தொட்டி உன்னுடைய மாணாக்கனாக விடுக்கிறேன்.
ஆகட்டும் ஆகட்டும், சந்தோஷம்.
விடை கொடுக்கலாமா?
விடுங்கள்.
விடை தந்தால் கேள்வியாக விடை கேளுமையா சண்டாமார்க வேதியனே, உன்மனத்தில் பயம் உண்டாகி ஆடலுடன் ஏமாறாமல் அனுதினமிவன் பேரில் கண்ணுண்டாகி செழுமனு ஞானம் எல்லாம் சீக்கிரமதாய் தெளிந்து என்னை போல் ஆக வேண்டும்.
அப்படியே செய்து விடுறேன், செய்து விடுறேன்.
இடம் ஒரு பள்ளிக்கூடத்திற்கு இச்சனமிட்டுக் கொண்டே வாயே. சண்டாமார்க ஐயரே, வித்தைக்கு சத்ருவஜனம் என்பார்.
ஆமா,
உன்னுடைய இல்லாமையை நான் போக்குவேன், ஆனால் கல்லாமை என்பதை அவனுக்கு கற்பிக்க வேண்டும்.
ஆகட்டும் ஆகட்டும். அருமையா சொல்லி விட்டு விடுறேன், குறையில்லாம சொல்லி விட்டு விடுறேன்.
கல்வியில தப்பு இருந்தது
தப்பு.
அந்த முண்டத்துல தலை இருக்காது.
ஐயோ
கல்வியில் தப்பியது தப்பிதம் ஏற்படுமேயானால் உன் தலை தப்பாது. சண்டாமார் கையரே, ஏன்னா நான் ஒரு கோண மாதிரி இருக்க மாட்டேன், தெரியுதா?
வேண்டாம் வேண்டாம், இல்லை இல்லை, வராது, தப்பு வராது, தவறே ஏற்படாது.
ஜாக்கிரதை. வருஷமா உஷார்.
போயிட்டு வா, போயிட்டு வா. நான் கேட்க சொல்லுவோம்.
எப்படி இருக்கணும்? தனி திறன் செங்கோலாக இருக்க வேண்டும். நீ சொல்றதுல சபாஷ்.
அப்படியே செய்து விடுறேன்.
மனதில்
பயம்
கண்ணை இமை எப்படி காக்கிறதோ என் மகனே ஒரு கண்ணாக நீ இமையாக இருந்து போதிக்க வேண்டும்.
அதே போல் வரும். அப்படியே பாருகிறேன்.
ஜாக்கிரதை.
போயிட்டு வாங்க ஐயா. ஒரு மனிதருக்கு அதிர்ஷ்டம் வந்தால் அப்படிதான் வரணும். பயம் இருக்கிறது. ஏன் பயம் இருக்குது? துஷ்டகனிஷ்டன் எப்ப என்ன பண்ணுவான்னு சொல்ல முடியாது. இருப்புறா. அடடா குழந்தை, வா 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 வா. அடே புள்ளா,
வாத்தியாரா,
அடடா,
வணக்கம் வாத்தியார்.
இதுவும் ஜோதுவும். சரி, நல்லது.
மூணு கூட்டோடு சேர்ந்த மாதிரி.
என்னடா என்னடா பாக்கியமே பாக்கியம். எவர் கொண்டு இலாயம் பாக்கியம் என்னிட பாக்கியமே பாக்கியம். மன்னனிரணியன் மைந்தன் பிரகலாதன், மன்னனிரணியன் மைந்தன் பிரகலாதன், பள்ளி கூடத்தில் படிக்க வந்த போல ஆஹா, அடாடாடாடா, எவ்வளவு புண்ணியத்தை செய்திருந்தால் உலகத்திற்கு தனி ஒரு அரசன் நானே ஒருவரே அல்லால் வேறு ஒருவர் இல்லை என்று மிக திறன்பட பெருமையாக பேசுகிறேன்.
ஆமா
இரணியாசுரன் பிள்ளைக்கு வாத்தியாரா வந்து அடாடா.
ஆமா வாத்தியார் குத்து வச்சிருக்கணும்.
ஆனா இவனுக்கு என்ன கற்பிப்பேன் தெரியுமா?
என்ன?
வேதம் ஒரு நொடியில் சொல்லுவேன், வேதம் ஒரு நொடியில் சொல்லுவேன், தேவரை வேரோடு சொல்லுவேன், அந்த தேவரை வேரோடு ஏதோ இவனுக்கு ஒரு எழுத்து வந்தால் போதும். இரடி கரடி அப்படி நான் கற்பிக்கும் நூலின் திறமையால் இவன் படித்துக் கொண்டால் இரணியன் இந்த பிரபஞ்சத்திலே தனி ஒரு பெருமை கொடுப்பார் எனக்கு.
ஏய் ஆமா உமக்கு. ஆமா.
இந்த பெருமைகள் ஏன் வருகிறது, எதனால் வருகிறது?
ஏ எதனால்?
என் தோப்பரார் கற்பித்த கல்வி, பெரியோர்கள் சொல்லை வார்த்தையை கேட்டு யார் ஒரு ஆள் நல்லா படிச்சுருக்கானோ பெருமைகள் புகழ் எல்லாமே வரும்.
ஏ அதான் கேட்டு. ஆமா அதான் தானா வந்து சேர்ந்துரும்.
இல்லையா?
ஏ
கல்வியை எனது தந்தை அவர் கற்பித்த படுகிறாரே வல்லவன் மைந்தருக்கு வாக்குள்ள கொள்ளுமானே. செல்வத்தால் பயன் ஒன்றில்லை திருத்தாமாய் இதை அறிந்தே நல்வழிகளை படித்து நலமுடன் வாழ்வாயே.
படித்தாலும் பயன் பெறலாம்.
ஏய்
பிரகலாதா, நான் சொல்வதை கவனித்துக் கொண்டிருக்கிறாயா?
சுவாமிகள், இருக்கிறேன்.
இப்ப கவனி. உன் தந்தை சொன்ன வாக்கியம் அதன் வழி நோக்குவதே பாக்கியம். மதுதரை மறந்தால் பதில்லை எவர்க்கும், மாமிச மருந்தினால் தாமிச குணம், பெண்டுகள் வார்த்தை பிரியமாய் கேட்டால் கண்டு கொள்ள ஆனந்தம் கைப்பலனாகும், யாரா இருந்தால் மென்மேலும் வாழலாமே. யாரா இருந்தால் மென்மேலும் வாழலாம், அழகி இருந்தால் யாருமே மதியார். ஆரவாரம் செய்வது அசுரர்களுக்கு நன்மை, தானவர் குலமினி தலை துவங்கி வரும் கருணையா இதை தினம் கருத்தில் கொண்டே இரணியான எம்புவாய் தினமே. அடே பிரகலாதா, சொன்னதை கவனித்தாயா?
சுவாமிகள், கவனித்தேன்.
சரி. அடே,
ஆ வாத்தியார்.
நான் கேளுக்கிறதெல்லாம் சரியா புரியுதா?
ஆ தந்துருவாரு.
கொண்டாடு.
ஜெயம். நான் சன்னசமுத்திரம் கிராமத்தைச் சேர்ந்த உயர் திருவாளர் காலம் சென்ற ஆசிரியர் குமாரசுவாமி ஆசிரியர் அவருடைய பரம்பரையைச் சேர்ந்த அனைவரும் ஒன்று சேர்ந்து எங்கள் மன்றத்தை பாராட்டி.